DCA படிக்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH வழங்கும் உலக தமிழ் மக்களுக்கான இலவச computer education. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் என்ன அப்படின்னா, கம்ப்யூட்டருக்குள்ளே இருக்கிற மவுஸ், அதுக்குள்ளே இருக்கிற சில காம்போனன்ட்ஸ்னால் என்னன்றதை பார்க்க போகிறோம். ஓகே, இதுதான் mouse. Mouse is an input device. ஏற்கனவே பார்த்த மாதிரி மவுஸ்ன்றது என்னதான், ஒரு இன்புட் கொடுக்கறதுக்கான டிவைஸ். ஓகேங்களா? The mouse is used to move the pointer around the screen. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா பாயிண்டர். ஓகேங்களா? சிலர் கசர்னு சொல்லுவாங்க, எல்லாமே ஒன்று தான். இப்போ இதை நீங்கள் நகர்த்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும்? மவுஸ் வேணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டு இருக்கு, என்கிட்ட ஒரு மவுஸ் இருக்குது. நான் என்ன பண்ணலாம், இதை நகர்த்தும் போது அந்த கசர் எனக்கு நகரும். ஓகேங்களா? அப்போது இந்த மாதிரி ஒரு மவுஸ் இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், அந்த கசரை நீங்கள் நகர்த்த முடியும். இதுலேயே கூட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விதமான கிளிக்ஸ்லாம் இருக்கும். அது என்னென்னன்றது ஒவ்வொன்றா பார்ப்போம். அப்போ மவுஸுன்றது ஒரு இன்புட் டிவைஸ், அவ்வளோதான். இந்த இன்புட் டிவைஸ் எதுக்காக யூஸ் ஆகுது? மானிட்டரில் தெரிகிற இந்த கசரை நகர்த்துறதுக்காக. அந்த பாயிண்டரை நீங்கள் நகர்த்தணும் அப்படின்னா என்ன வேணும்? மவுஸ் வேணும். ரைட். இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மவுஸ்க்கான காம்போனன்ட்ஸ் நிறைய இருக்கும். இந்த கிளிக்கோட பேர் லெஃப்ட் கிளிக், இந்த பட்டன் லெஃப்ட் பட்டன். அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற இந்த கிளிக் ரைட் கிளிக், இந்த பட்டனோட பேர் ரைட் பட்டன். சென்டராக இருக்குது இல்லைங்களா, இதோட பேர் ஸ்க்ரோல் வீல், அது சுற்றுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதனால் அதோட பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்க்ரோல் வீல். இதையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது சென்டர் கிளிக். அதே மாதிரி இதெல்லாமே பிளாஸ்டிக் கேசிங், USB கனெக்டர்னு சொல்லுவாங்க. அதில் PS2ன்னு ஒரு கனெக்டர் இருக்குது, இது USB, அதாவது யூனிவர்சல் சீரியல் பஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதில் ஒரு 4 பின்னு இருக்கும். இது ஒரு புது டெக்னாலஜின்னு சொல்ல முடியாது, இது கொஞ்சம் பழசு தான் வச்சுக்கோமே. இதை விட பழசு ஒன்று இருக்குது, PS2 அப்படின்னு சொல்லுவோம். அது ரவுண்டு ஷேப்பில் இருக்கும். அது இப்போ பெரும்பாலும் யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. அப்போது மவுஸ்குள்ளே இருக்கிற காம்போனன்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, இது லெஃப்ட் பட்டன், இதை கிளிக் பண்ணால் அது லெஃப்ட் கிளிக். இது ரைட் பட்டன், இதை கிளிக் பண்ணோம்னா அது ரைட் கிளிக். இது சென்டர் பட்டன், இது சுற்றுற மாதிரி ஒன்று இருக்கும். அதனால் அது பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஸ்க்ரோல் வீல். பேஜை மேலேயும் கீழேயும் நகர்த்தணும் அப்படின்னா இது நமக்கு யூஸ் ஆகும். ஓகே, இப்போ மவுஸ் பிடிக்கிற பொசிஷனை பாருங்கள். எப்போவுமே கட்டை விரலும் இந்த மோதிர விரலும் கரெக்டாக அந்த கிரிப்புக்காக பிடிக்கணும். லெஃப்ட் கிளிக் மேலே இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கர் ஆள்காட்டி விரல் தான் இருக்கணும். ரைட் கிளிக் மேலே இந்த நடு விரல் தான் இருக்கணும். இதை நீங்கள் சேஞ்சஸ் பண்ணவே கூடாது. நீங்கள் ஒரு மணி நேரம் கம்ப்யூட்டரில் உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணாலுமே கூட சரி, அந்த மவுஸ் மேலே நீங்கள் விரல் வைக்கும்போது என்ன ஆகும், இங்கே இந்த பொசிஷனில் தான் ப்ளேஸ் ஆகணும். அது மாற்றி நீங்கள் பண்ணவே கூடாது. ஓகேங்களா? இதுதான் மவுஸ் பிடிக்கிறதுக்கான ஒரு கான்செப்ட்.
ரைட், பார்த்தீங்கன்னா லெசன் 3 நம்ம என்னென்ன பார்த்தோம்? மவுஸ் அப்படின்றது ஒரு இன்புட் டிவைஸ். ஓகேங்களா? அது எதுக்காக யூஸ் பண்ணுறோம்? மானிட்டரில் இருக்கிற பாயிண்டரை நகர்த்துறதுக்காக. என்னென்ன மாதிரியான கிளிக்லாம் இருக்குன்னா left click, right click, centre click, மூணு விதமான கிளிக்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்க்ரோல் பட்டன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் நடுவில் இருக்குது. நீங்கள் சுற்றுனீங்க அப்படின்னா என்னாகும், அடுத்த பேஜுக்கு போகும். இப்போ நான் திருப்பி சுற்றுனதால என்னாச்சு, அடுத்த பேஜுக்கு எனக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் மவுஸ் கிளிக் ப்ராக்டிஸ். எனக்கு எப்படி மவுஸ் நல்லா ப்ராக்டிஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ராயிங் வரையும் போது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா லேர்ன் மவுஸ் த்ரோ பெயிண்ட் அப்படின்ற ஒரு கான்செப்ட். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா 2-3 ட்ராயிங் கொடுப்பேன். ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, அந்த ட்ராயிங் வரையும் போதே அவங்களுக்கே தெரியாமல் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னா இந்த மவுஸுன்ற கான்செப்ட் ஈஸியாக வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் கிளிக் வந்து நம்ம சிங்கிள் கிளிக்காகவும் பண்ணலாம், டபுள் கிளிக்காகவும் பண்ணிக்கலாம். ஆனால் ரைட் கிளிக்ன்றது சிங்கிள் கிளிக் மட்டும்தான் பண்ண முடியும், டபுள் கிளிக் கிடையாது. அதே மாதிரி சென்டர் கிளிக் ஒன்று, ஸ்க்ரோல் பட்டன். ஏன் நான் இது இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்ஸ்டியூட்டோட நிறைய பேர் வருவாங்க. மேபி அவங்க நிறைய படிச்சிருப்பாங்க, ஸ்கூலில் டீச்சராக கூட இருப்பாங்க, 12த்துக்கு மேக்ஸோ சயின்ஸோ கூட எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கம்ப்யூட்டருக்கு அவங்க புதுசு. மவுஸை பிடிங்கன்னு சொன்னால் இப்படி தான் பிடிப்பாங்க, மவுஸை இப்படி தான் பிடிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு பேசிக் நாலேஜ் கூட கம்ப்யூட்டரில் இருக்காது. அப்போ என்னென்னா அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லித்தரணுமோ அப்படி சொல்லித்தந்தால் மட்டும்தான் அந்த மவுஸ் ஈஸியாக இருக்கும். ஈவன் சில பேரண்ட்ஸ் கூட பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்துருவோம், அவங்களுக்கு ஒரு பாட்டு எப்படி ஓப்பன் பண்ணுறது, ஒரு படம் எப்படி ஓப்பன் பண்ணுறது, ஈவன் கம்ப்யூட்டர் எப்படி ஆஃப் பண்ணுறதுன்னு கூட தெரியாது. அவங்களுக்குலாம் இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்து சொல்லி கொடுத்தா தான் ஈஸியாக இருக்கும். பட் இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஏற்கனவே கம்ப்யூட்டர் பற்றின பேசிக் நாலேஜ் தெரியும்னா என்னடா அவன் மொக்க போடுறானேன்ற மாதிரி இருக்கலாம். பட் தேவைப்படுறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். தமிழ் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதுகிறவங்க மட்டும் உட்காந்து எழுதிக்கோங்க. வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு எழுதிக்கோங்க.